ஹலோ வீவர்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியலை பற்றி கொஞ்சம் பார்க்கலாமா? மீனாவும் முத்தும் கிறிஸு சொன்ன அட்ரஸ்க்கு வந்து தேடிக்கிட்டு வர்றாங்க. ஆனால் அதுக்குள்ளே வந்து ரோஹிணி வீட்டை காலி பண்ணிவிட்டு அட்வான்ஸையும் திரும்பி வாங்கிட்டு போயிட்டதாக வந்து அவங்க பக்கத்து வீட்டில் சொல்கிறாங்க. அப்போ முத்து வந்து அவங்க எங்கே போனாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு வந்து பக்கத்து வீட்டுக்காரங்ககிட்ட கேட்குறாங்க. ஆனால் பக்கத்து வீட்டுக்காரங்க சொல்கிறாங்க, எங்களுக்கு தெரியாதுப்பா, ஆனால் அந்த பையன் சாப்பாடு வேணும்னு சொன்னால் நான் தான் மெயின் ரோட்டில் இருக்கும்னு ஹோட்டல் இருக்கும்னு சொல்லி அனுப்பி வச்சேன் அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்புறமா முத்துவும் மீனாவும் சரி வாங்க நம்ம சீக்கிரம் போய் பார்த்தா கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி மெயின் ரோட்டுக்கு போகிறாங்க. ஆனால் ஒரு ஹோட்டலில் கிறிஸும் ரோஹிணியும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த மெயின் ரோட்டுக்கு வரங்களாட்டி கிறிஸும் ரோஹிணியும் சாப்பிட்டு அதை விட்டு போயிடுறாங்க. அப்போ மீனாவும் முத்தும் வந்து பார்க்குறப்ப கிறிஸு ரோஹிணியே அங்கே இல்லை. அதை பார்த்துட்டு முத்தும் மீனாவும் ரொம்ப வருத்தப்படுறாங்க. அப்புறமா ரோஹிணி வந்து கிறிஸை புது ஸ்கூலில் வந்து சேர்த்து விட்டுறாங்க. அங்கேயே ஹாஸ்டல்லையும் சேர்த்து விட்டுறாங்க. கிறிஸ் இருந்துட்டு, அம்மா நான் ஹாஸ்டல்லாம் இல்லைம்மா, நான் உன்னோடையே இருக்கிறேம்மா அப்படின்னு சொல்லி ரொம்ப அழுகுறாங்க. அப்புறமா வர்ற வழியில் முத்து மீனா வந்து ரோஹிணியோட அம்மாவை பார்த்துட்றாம்மா. ரோஹிணியோட அம்மாக்கிட்ட, அம்மா உங்கள் உடம்புக்கு நல்லா இருக்கா, நீங்கள் ஏன் எங்கள்கிட்ட சொல்லாமல் கூட வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்காங்க. உங்கள் பொண்ணு வந்துட்டாங்களாம்மா, கிறிஸை வந்து பள்ளிக்கூடத்துலேருந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்க அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. மறுபக்கம் பார்த்தோம்னா அண்ணாமலைக்கிட்டேயும் விஜயாக்கிட்டேயும் சுருதி வந்து ஹோட்டல் திறப்பு விழாவுக்காக இன்விடேஷன் கொடுக்குறாங்க. அதை பார்த்துட்டு விஜயா அதை வாங்கிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நீ என்ன ஹேப்பின்னு பேர் வச்சுருக்கா அப்படின்னு சொல்லி சுருதிகிட்ட கேட்குறாங்க. ஆமாம் ஆண்டி, எல்லாம் ஹேப்பியாக வந்து சாப்பிட்டு ஹேப்பியாக போகட்டும், அதுக்காகத்தான் அந்த பேர் வச்சுருக்கேன் அப்படின்னு வந்து சுருதி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு
அப்புறமா மனோஜையும் ரோஹிணியையும் இன்வைட் பண்ணுறாங்க சுருதி. சில பொருட்கள் மனோஜ்கிட்ட சொல்கிறாங்க, சுருதி சில பொருட்கள்லாம் நான் வாங்கணும், அதை நான் உங்கள் கடையிலே வாங்கிக்கிறேன், ஆனால் நீங்கள் எனக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி தரணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்கு செஞ்சிடலாம், முழுசாகவே உனக்கு டிஸ்கவுண்ட் கொடுத்துர்லாம் அப்படின்னு வந்து மனோஜ் சொல்கிறாங்க. அதுக்கு விஜயா இருந்துக்கிட்டு சுருதி கேட்குறத செஞ்சு கொடுத்துட்றடா அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. அப்புறமா முத்துவும் மீனாவும் வீட்டுக்குள்ளே வர்றாங்க. அப்போ சுருதி கேட்குறாங்க, இப்போ தான் வர்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு விஜயா இருந்துக்கிட்டு, ஆமாம் இவங்களுக்கு என்ன ஊர் சுற்றிட்டு வருவாங்க அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அதுக்கு முத்து இருந்துக்கிட்டு, நான் ஊர் சுற்றிட்டு வந்ததை நீங்கள் பார்த்தீங்களா அப்படின்னு கோவமாக பேசுகிறாங்க. அதுக்கு சுருதி இருந்துட்டு, அதெல்லாம் விடுங்க, இந்தாங்க இன்விடேஷன், நான் கடை திறப்பு விழாவுக்கு இன்விடேஷன் அப்படின்னு சொல்லி இன்விடேஷன் கொடுக்குறாங்க. அப்புறமா முத்து அதை வாங்கி பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சுருதி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்புறமா மீனா வந்து சுருதிக்கிட்ட ரவியை பற்றி கேட்குறாங்க. ரவியை பற்றி கேட்குறப்ப சுருதியோட முகம் வாடுது. அதை பார்த்துட்டு மீனா வந்து டெக்கரேஷன் ஆர்டர் பற்றி பேசி அவங்கள சுருதியை வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. அப்புறமா சுருதி இருந்துக்கிட்டு முத்துக்கிட்டேயும் மீனாட்டையும் ஹோட்டலோட பேர் எப்படி இருக்குதுன்னு கேட்குறாங்க. ஹேப்பியாக வந்துட்டு ஹேப்பியாக சாப்பிட்டு போங்க அப்படின்னு வந்து பேரெல்லாம் சூப்பராக தான் வச்சுருக்க அப்படின்னு வந்து முத்து சொல்கிறாங்க. அப்புறமா சரி என் கஸ்டமர்லாம் வந்தாங்கன்னா நான் சாப்பிட வேணும்னு சொன்னாங்கன்னா நான் உன் ஹோட்டலில் வந்து சாப்பிட விட்டுறேன் அப்படின்னு வந்து முத்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்புறமா சீதா வந்து மீனாவுக்கு ஃபோன் போட்டு நாளைக்கு நாங்கள் கோவிலுக்கு போகிறோம்க்கா, நீயும் வா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு மீனா இருந்துக்கிட்டு இல்லைம்மா எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, நீ அம்மாவையும் சத்யாவையும் கூட்டிகிட்டு போன்னு சொல்கிறாங்க. அப்புறமா முத்துக்கிட்ட நான் ரெஸ்டாரண்ட்டுக்கு டெக்கரேஷனுக்கு போகணும், அதுக்கு முன்னாடி நான் சீதா வீட்டுக்கு போயிட்டு அவங்கள்ட்ட பார்த்து பேசிட்டு வந்துடுறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்புறமா சரின்னு சொல்லிடுறாங்க முத்து மீனா கிட்ட வந்து கொஞ்சம் பணம் கொடுத்து இது வந்து உங்கள் அம்மாக்கிட்ட கொடுத்துரு, அம்மாட்டையும் சத்யாக்கிட்டையும் அருண் வந்து புது மாப்பிள்ளையில் அவங்ககிட்ட கேட்குறதுக்கு கொஞ்சம் கூச்சப்படுவாங்களா அப்படின்னு வந்து காசை கொடுக்குறாங்க. சரின்ட்டு மீனா வாங்கிட்டு சீதா வீட்டுக்கு வர்றாங்க. அருணோட வீட்டில் வந்து எல்லாரும் கோவிலுக்கு போகிறதுக்காக பரபரப்பாக எல்லாம் வேலை பார்த்துட்ருக்காங்க. அப்போ அருண் வந்து ஒரு புது செப்பலை வாங்கிட்டு வந்து சீதா கிட்ட கொடுத்து இதை உங்கள் அம்மாகிட்ட கொடுத்துரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க எல்லாருமே. அதுக்கடுத்து லக்கேஜ் எல்லாம் எடுத்துகிட்டு போய் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டு இருக்கிறாங்க. அப்போ அம்மாவை கூப்பிட்டு மீனா சொல்கிறாங்க, முத்து கொடுத்த காசை வந்து கொடுக்குறாங்க. அப்போ அருண் அதையெல்லாம் மறைஞ்சிருந்து பார்த்துட்டு அருண் கேட்குறாங்க, என்னை நீங்கள் கேவலப்படுத்துகிறீங்களா, என்னை நீங்கள் அசிங்கப்படுத்துகிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னப்பா அப்படின்னு கேட்குறாங்க. இவங்களை நான் தான் கூட்டிகிட்டு போகிறேன், இவங்களுக்காக வேண்டிய செலவெல்லாம் நான் பார்த்துக்க மாட்டேனா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
அப்படின்னு அருண் சொல்லிகிட்டு இருக்காங்க. மற்றவங்கெல்லாம் அருண் சொல்கிறத கேட்டுட்டு அருண் நான் சமாதானப்படுத்துகிறத பார்த்துட்டு அருண் வந்து கடுப்பாகிறாங்க. இப்படியாக இன்றைய ப்ரொமோ முடிவடைகிறது ஃப்ரெண்ட்ஸ்.